வணக்கங்க. இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒரு பதிவில் கூட பார்த்தீங்கன்னா, வடமேற்குல வாயுமூலையில வந்து உயர்ந்த மரங்கள் வளர்க்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உயர்ந்த மரங்கள் வாயுமூலையில வளர்க்கக்கூடாது, செடிகள் மட்டும்தான் வளர்க்கணும். செடிகளுக்கு மரங்கள் இல்லாமல் இருக்கிற தவிர்க்கிறது நல்லது. அப்படி வளர்த்தா செடி தான் வைக்கணும் அப்படின்லாம் நம்ம பேசணும். அதன் தொடர்ச்சியாக ஒரு நிகழ்வு பிளஸ் இதுக்கு உண்டான ஒரு வாஸ்து வித்யா என்று சொல்லப்படுகின்ற வாஸ்துவினோட முக்கியமான ஒரு நூலிலிருந்து இரண்டு வரி ஸ்லோகத்தை எடுத்து அந்த ஸ்லோகத்தோட எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு கொடுக்கலான்றதான் என்னுடைய இன்றைய பதிவினுடைய நோக்கமுங்க. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சமீபத்தில் ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகல. பிரைம் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய லொக்கேஷன்ல அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்ல என்னென்னலாம் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க உடனே ரொம்ப லாஸ் ஆகிடுறாங்க, சீக்கிரம் காலி பண்ணி போறாங்க. ஆனால் ஓனர் சொல்றாரு, நான் சாஸ்திரப்படி கட்டப்பட்டிருக்கிறது, நீங்க வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்னார். அதை பார்க்கிற பொழுது அவர் சொன்னார், சார் எல்லாமே சாஸ்திரப்படி இருக்கு சார், வடகிழக்குல தான் பார்க்கிங் இருக்கு, வடகிழக்குல தான் இருக்கு, எல்லாம் இருக்கிற பொழுது அதுல ஒரு தவறு இருந்தது. என்ன தவறு அப்படின்னா, வடமேற்கு மூலையில வந்து லிஃப்ட் போட்டிருக்காங்க. ஸோ வாயு மூலையில லிஃப்ட் போடுகிற பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம், ரைட் அது ஒன்றும் தப்பு இல்லையே, வாயு மூலையில் லிஃப்ட் இருக்கலாமேன்ற ஒரு எண்ணம் தான் நம்ம எல்லாருக்கும் வரும். இதில் ஒரு முக்கியமான விதி என்னன்னா, அந்த லிஃப்டோட டூம் இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக ஹைட் வரும் மேலே போகும்போது, மேல் மாடிக்கு போகிற பொழுது. அப்போ வடமேற்கு மூலை உயர்ந்து தென்மேற்கு மூலை வந்து தாழ்ந்துடுது. ஸோ அதனால ஏற்பட்ட மாற்றங்களும் அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான அவருக்கு உண்டான என்ன சொல்றதுங்க சொல்யூஷன்ஸும் கொடுத்துட்டு வந்தாச்சு. இது எதுக்காக இதை நம்ம சொல்றோம்னா, நம்ம எல்லாம் சாஸ்திரப்படி இருக்கின்ற நினைப்புல நம்மளை அறியாம சில தவறுகள் ஏற்படும் அப்படிங்கிறத முக்கியம். ரெண்டாவது முக்கியம் என்னன்னா, வடமேற்கு மூலை உயரக்கூடாது. முதல்ல இப்ப இந்த வாஸ்து வித்யாவில இந்த ஸ்லோகத்தை பாருங்களேன். இந்த ஸ்லோகம் வந்து சமஸ்கிருதத்துல இருக்கு, அதை நான் ஆங்கிலத்துல போட்டிருக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே சமஸ்கிருதம் தெரியாது, ஆனா மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில் இருக்கிறதுனால அந்த ஆங்கிலத்தில் படித்து அதுக்கு தமிழ் அர்த்தமும் நம்ம சொல்லிடலாங்க. இதுல என்னன்னா, இந்த ஒரு வாஸ்து வித்யாவில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த இரண்டு வரிக்கு வந்து விளக்கம் என்னன்னா, ஒரு மனையின் வீட்டின் வடமேற்கில் உள்ள வாயு மூலை உயர்ந்து இருந்தால், அதாவது வீட்டு மனை ரெண்டுத்துலையுமே உங்க வாயு மூலை மட்டும்தான் ஹைட்டா இருக்கு அப்படின்ற இருந்தால் அந்த மனையில் வசிப்பவர்கள் சொத்துக்களை இழப்பார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அப்படின்னு ஒரு பதில் இந்த ஸ்லோகத்தினோட அர்த்தமுங்க. அதன் மூலியமா பார்க்கிற பொழுது, ஸோ ஒரு வீடு கட்டுகிற பொழுதோ ஒரு மனை வாங்குகிற பொழுதோ வாயு மூலை உயர்ந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா வடமேற்கு மூலை என்ற மூலை வந்து மிக உயர்த்தி மற்ற இடங்களை தாழ்த்தி கட்டப்படுதல் கூடாது என்ற விதியை இதுக்கு ஈக்குவலண்டாக நான் சமீபத்தில் பார்த்திருந்த அந்த காம்ப்ளெக்ஸோட உதாரணத்தையும் பார்க்கிற பொழுது இந்த ஸ்லோகத்துல வாஸ்து வித்யாவில சொல்லப்பட்டிருக்கிற ஸ்லோகம் முற்றிலுமான உண்மை என்ற உண்மை வந்து எனக்கு புலப்பட்டிருக்கிறதுன்றது தான் உங்களோட நான் இன்னைக்கு பரிமாற விரும்புறது, பரிமாறிக்கொள்ள விரும்புறது. ஸோ அதனால நீங்கள் எந்த ஒரு மனையை வாங்குகிற பொழுதும் இந்த மனையின் வாயுமூலை என்று சொல்லப்படுகிற வாயுமூலை உயர்ந்து இருந்தால் அந்த மனையை வாங்காதீங்க, தவிர்த்துடுங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டுகிற பொழுதோ இல்லை ஒரு வீடு, பழைய வீடோ புது வீடோ எது வாங்கினாலும் வாயுமூலை உயர்ந்து இருந்து கட்டிடங்கள் இருந்ததுன்னா வாங்காதீங்க. அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பல டவர்ஸ் இருக்கு, நிறைய டவர்ஸோட வாங்குறீங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாயுமூலையில் இருக்கிற டவர் எல்லா டவரோட ஹைட்டாக இருந்தால் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸை வாங்காதீங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து எளிமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமான மாற்றங்கள், கொஞ்சம் கொஞ்சமான ஒரு விஷயங்கள் மூலயமா நீங்களே அவாய்ட் பண்ணிடலாம். பின்னாடி வந்து கூப்பிட்டு அதை சரிப்படுத்துறதுங்கிறது நோய் வந்து ஒருத்தனை குணப்படுத்துறதுக்கு சமம்ன்றதுனால வாங்கும் பொழுதே ஒரு சின்ன ஒரு விஷயங்களை நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை அப்படிங்கிற தகவலுடன் இன்றைய வாஸ்து தகவல்கள் முடிகிறதுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அதன் மூலிமா எங்களை அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.